அஞ்சு மணிக்கு இட்லியெல்லாம் வேவுது. எங் எங்கடா இருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம். எட்டரை திருவிழா. திருச்சி மாவட்டம் எட்டரை அப்படிங்கிற கிராமம். இங்கே வந்து என்ன ஃபேமஸ் அப்படின்னா திருவிழா தான். மாரியம்மன் திருவிழாவும் கொன்னாச்சியம்மன் திருவிழாவும். எட்டரை ஊருக்கே வந்து அரசியாக, அதாவது நதியாக விளங்குறது வந்து கொன்னாச்சியம்மன் தான். எப்போதும் ஆறரை மணிக்கெல்லாம் கோவில்லேருந்து புறப்பட்டு மொதல் சந்திக்கு வந்துடும். இந்த வருஷம் நல்ல நேரம் இல்லை போல், ஒரு ஏழரை மணி எட்டு மணி ஆயிடுச்சு மொதல் சந்திக்கு. இந்த வருஷம் புதுசாக வந்து ஏதோ ஒரு பாப் மாதிரி ஒரு பீரங்கியில் வந்து பேப்பர்லாம் ஸ்ப்ரே பண்ணாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த சாமி வந்து இது மாதிரி சப்பரத்தில் தூக்கிட்டு வர்றப்ப மாலையை வந்து நம்ம வேண்டுதல் வேண்டிக்கிட்டு சாமிக்கு முன்னாடியே ஆயிரம் லட்சம் மாலையை வந்து தூக்கி போடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவ்வளோ வேண்டுதலும் பலிக்கும். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த அம்மன். இன்றைக்கி வந்து சுத்த பூஜை தான், புதன்கிழமை. எப்போதுமே பங்குனி மாதம் கடைசி புதன்கிழமை வந்து திருவிழா வந்து நடக்கும். சாமி வந்து முதல் சந்தியில் இருக்கிறப்ப அந்த வெடி பாருங்கள், எவ்வளோ வெடி கட்டியிருக்காங்கன்னு. பசங்கள்லாம் வந்து அவங்க கேங்குக்கு குரூப் பண்ணி நடிச்சுட்டு ஜாலியாக ஆடிட்டு இருந்தாங்க. ட்ரம் செட்லாம் பண்ணியிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஊருக்கு போகணும் தங்கணும் அப்படின்னா அந்த மாதிரி திருவிழா தேர் விசேஷம் அப்படின்னா தாங்க போக முடியும். வெளியில இருந்தால் நிறைய பேர் வருவாங்க. ஒரு வருஷம் வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்களால ஊரில் இருக்கவே முடியாது. கண்டினியூஸாக அந்த சரியான கூட்டம். ஏதோ ஜிங்கா ஜிங்காங்கிற ஒரு ட்ரம் செட்லாம் வச்சுருந்தாங்க, பார்க்கவே நல்லா இருந்தது. எட்டரையை பொறுத்த வரைக்கும் கீரை தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. கீரை, மல்லிகைப்பூ, அதுக்கப்புறம் வந்து திருவிழா மஞ்சள் போடுவாங்க. அதையும் தாண்டி இந்த கொன்னாச்சி அம்மனும் மாரியம்மன் திருவிழாவும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்காக ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ரெஸ்ட்டு கொடுக்குறதுக்காக தான் திருவிழா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களோ என்னமோ தெரியலை. எப்போதும் பங்குனி மாதமும் வைகாசி மாதம் வந்து மாரியம்மன் திருவிழா வரும். ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. புதன்கிழமை வந்து சுத்த பூஜை தான். வியாழக்கிழமை தான் வந்து கெடா வெட்டுறதெல்லாம் வெட்டி கறி விருந்து வைப்பாங்க. நாங்கள் வந்து ஒரு எத்தனை ஆறே காலுக்கெல்லாம் சாமி பார்க்க மொதல் சந்திக்கு போயிட்டு ஒரு எட்டு மணிக்கு தான் சாமி வந்து வந்துச்சு. அது வரைக்கும் வெயிட் பண்ணி சாமியை பார்த்துட்டு வேண்டுதல் வேண்டிட்டு வந்துட்டோம். இந்த திருவிழா வந்து பங்குனி மாதம் முதல் வாரம் புதன்கிழமை வந்து காப்பு கட்டி அதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு தான் திருவிழா வந்து நடக்கும். பங்குனி மாதம் மூணாவது புதன்கிழமை தான் திருவிழா எப்போதும் நடக்கும். என் பசங்கள்லாம் அந்த குரூப் டிஷர்ட்டும் அந்த துண்டும் போட்டுக்கிட்டு ஆடினானுங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோம். கொன்னாச்சி அம்மனை பொறுத்த வரைக்கும் வந்து வெளியூரில் இருந்து வந்த சாமி அப்படிங்கிறது எங்கள் ஊரில் வந்து தங்கிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கவங்க நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதனால் வந்து இங்கேயே அப்படி இருந்துக்கிட்டதாக சொல்கிறாங்க. இது வந்து பிடாரி அம்மன் தான். சிலையெல்லாம் கிடையாது, ஒரு சிவப்பு துணியை மட்டும்தான் வச்சு கட்டி. புதன்கிழமை திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் வியாழக்கிழமை வந்து எங்கள் வீட்டில் கிடாலாம் வெட்டலாங்க, கறி தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஆட்டுக்குள்ள வந்து குழம்பு நான் தான் வச்சேன். இங்கே பாருங்கள், சட்டியில் போட்டிருக்கேன், தட்டு போட்டு மூடலை வீடியோக்காக.
இந்த தேஸ்கால தான் வந்து சோறாக்கணும். எல்லாம் வெங்காயம், தக்காளி, பூண்டு கீண்டு எல்லாம் உரிச்சதெல்லாம் அப்படியே கிடக்கு. இனிமேல் தான் எல்லாம் எடுத்து வைக்கணும். இந்த ஆட்டோட ரத்தம் வந்து ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. அதனால் வந்து ஒரு ரெண்டு ஆட்டு ரத்தம் வாங்கி அதை பொரிச்சாச்சு. ஆட்டோட நுரையீரல் வந்து ஒரு நாலஞ்சு விசில் வந்து குக்கர்லேயும் வேக வச்சு வச்சாச்சு. காரம் கம்மியாக. கோழியோட தலையும் காலும் ஒரு அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து சட்டி நிறைய வச்சு காலிலே வெளுத்து கட்டிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கோழிக்கறி ஒரு அஞ்சு கிலோ எடுத்தாச்சு. ஒரு நாலு அஞ்சு படியாவது அரிசி போடுறதுக்காக பெரிய தேஸ்கால போட்டாச்சு. அன்றைக்கி தான் மஞ்சள் நீர் அப்படிங்கிறதுக்காக மஞ்சள் தண்ணியை ஊற்றி மாமன் மச்சாங்களும் விளாடுவாங்க. என் பசங்க வந்து என் தம்பி எங்கள் தம்பி அவனோட மாமன் வந்து கலர் பொடியெல்லாம் வாங்கி ஜாலியாக அப்பிக்கிட்டு விளாண்டானுங்க. அவங்கக்குள்ளேயே அவங்க விளாண்டுக்கிட்டாங்க. சரி, பிள்ளைங்க சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறதுக்காக நாங்களும் விட்டுட்டோம். என்னடா தமிழ்நாட்டில் அதுவும் திருச்சி மாவட்டத்தில் எட்டரையில் ஹோலி அப்படின்னு பார்க்காதீங்க. இதான் மஞ்சள் நீர். மஞ்சள் தண்ணியை மோந்து ஊற்றுற மாதிரி இல்லை, எல்லாம் கலர் பொடியை கலக்கிக்கிட்டு ஜாலியாக விளாண்டாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ஜாய் பண்ணோம். அப்புறம் கடைசியாக ஆக்கின சோறு குழம்பு எல்லாம் தின்னுபிட்டு கடைசியில் வந்து கடை வீதிக்கு போய் வளையல், பாசி, பிள்ளைங்களுக்கு விளையாட்டு ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. எங்கள் ஊரில் வந்து எட்டரை திருவிழா இப்படி தான் நடக்கும். நீங்கள் வந்து வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.